இங்கே பார்த்தீங்களா, இந்த நாட்டில் காலைல 10 மணி தான் ஆகுது. எத்தனை டிகிரி வெயில் இருக்குன்னு நினைக்கிறீங்க? 47 டிகிரி அடிக்குது. உனக்கு என்னப்பா, நீ காரில் ஏசியை போட்டு ஜம்முன்னு உட்காந்துருக்கலாம் அப்படிம்பீங்க. ஏசியும் ஓடுது, ஆனால் வேர்க்குது. நம்ம வீட்டில் இந்த ஃபேன்லாம் ஓடுனா வேர்த்துக்கிட்டே இருக்கும் தெரியுமா, அது மாதிரி வேர்க்குது. ஏசியே ஓட முடியாமல் ஓடுது, அப்படி சொல்லலாம், அப்படி ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் ஏசி இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இங்கே எங்கே போனாலும் ஏசி தான். இன்னும் 2 மணி நேரம் முடிச்சுன்னு வச்சுக்க, 50 டிகிரி 51 டிகிரி பாதிக்கு பாதி அப்படியே இருக்கும். நீங்கள் குவைத் நாட்டில் இருந்தீங்கன்னா நேத்தி இன்னைக்குமே அந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கும். நேத்தி பார்க்குறேன், நேத்தி நைட்டு ஒரு 11 மணிங்க பார்க்குறேன், 46 டிகிரி அப்படியே டெம்பரேச்சர் இருக்குது. வெளியில் ரூமு கதவை திறக்கிறேன், குப்புன்னு அப்படியே அனல் காற்று அனல் அப்படியே இருக்குது. வெளியில் வந்தால் இப்போ தீமி திருவிழாலாம் பக்கத்தில் போய் என்ன அனல் அடிக்கும் தெரியுமா, அதே மாதிரி அப்படியே இருக்குது. இத்தனைக்கும் ஏசி ஓடுது, ஏசிலாம் ஒரு ஒரு இதாக ஓடிக்கிட்டு இருக்கு, ஓட முடியாமல் ஓடும் தெரியுமா, அது மாதிரி ஓடுது ஏசி. இன்னொரு 4 மாதத்துக்கு இப்படி தான் இருக்கும். இப்போ 6ஆவது மாதம், 7ஆவது மாதம், 8ஆவது மாதம், 9ஆவது மாதம், இந்த 3 மாதம்லாம் ஹெவியாக இருக்கும். 10ஆம் மாதத்துலேருந்து குறைய ஆரம்பிச்சிடும். 45 டிகிரிலேருந்து 50 டிகிரி இந்த ரேஞ்சிலே தான் இருக்கும் வெயில். ஹெவியாக அடிக்கும். நேத்தி நம்ம டியூட்டி வெளில போயிட்டு வந்தோம்னு வச்சுக்க, ஒரு 3 கிளாஸ் 4 கிளாஸ் தண்ணி குடிச்சாதான் தோணுது. ஆனால் குடித்தா எங்கே போகுதுன்னே தெரில, அந்த அளவுக்கு வெயில் அடிக்குதுங்க. வாங்க குவைத் நாட்டில் வாங்க. உனக்கு என்னப்பா நீ ஃபாரின்ல இருக்க அப்படின்னு சொல்லுவீங்கல்ல, வாங்க வந்து ஜாலியாக இருந்துட்டு போங்க. ஆனால் இந்த குளிரை கூட தாங்கிடலாம், இந்த வெயிலை தாங்கவே முடியாது. எப்படா ரூமுக்கு போவோம் அப்படின்னு தான் தோணுமே ஒழிஞ்சு டியூட்டி எப்படா போவோம்னு தோணவே தோணாது. அப்படி இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். இருந்தா பூமிக்கு, இல்லடா சாமிக்கு அப்படின்ட்டு போக வேண்டியதான்.